இது நம்மளது இன்றைய காளான். காளான் நல்லா இருக்குது. ஏதோ ஒரு ரெண்டு கொத்து இதெல்லாம் இருக்குது. நைட்டு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி ஒழுகி இருக்குது. காளானை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரான வருமானம் தான். பெருசாக செய்யணும்னா ஆள் வச்சு செய்யணும். ஆள் வச்சு செய்யணும். வியாபாரத்துக்கு ஒரு ஆள் இருக்கணும். அப்போ தான் ஓரளவுக்கு நல்ல லாபம் எடுக்க முடியும். ஒரே ஆள் செஞ்சால் ஓரளவுக்கு தான் செய்ய முடியும். செஞ்சு நாமளே கொண்டு போய் விற்பனை செய்கிறதா இருக்கும். அந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டில் யாரும் இல்லை, நான் ஒண்டி தான். அதனால் நானே செஞ்சு நானே காலையில் கொண்டு போய் யாருக்காவது வீட்டில் கொடுத்துருவோம். பாருங்கள், இதுதான் நல்ல காளான் வந்துருக்குது. இன்றைக்கி எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ தான் இன்றைக்கி காளான். எடை போட்டாச்சு. 260 கிராம் இருக்குது. ஒரு 70 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். நன்றி.